வணக்கம் நேயர்களே. நான் சின்ன வயசுல நான் சொல்லியிருக்கேன், ரொம்ப கஷ்டப்பட்டவன். எந்த சாதனை செஞ்சுட்டு போனாலுமே அதை வந்து பாராட்டுறதுக்கு எனக்கு ஆள் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். என்னை யாருமே பாராட்ட மாட்டாங்க. என்னுடைய முகம் தெரியாத இந்த உறவுகளை இந்த அறுபது வயசு தாண்டி நான் வந்து உண்மையாவே நான் ரொம்ப நேசிக்கிறேன். நான் ரொம்ப சந்தோஷப்படுறேம்மா இதுக்காக. நான் உங்கள்கிட்ட காட்டினேன் இல்லைங்களா, இந்த பாருங்க டை பவுடரு இந்த பாக்கெட்ல தரேன். இதுக்கு நான் இப்போ ஒரு லேபிள் எல்லாம் ரெடி பண்ணி இதுக்கு ஒரு லைசன்ஸ் வாங்கி வெளிநாட்டுக்கும் அனுப்பிட்டு இருக்கேன். எல்லாமே செய்யறேன். இது பியூர் நேச்சுரல்மா. நான் சொன்னேன் இல்லைங்களா, உங்ககிட்ட எல்லாமே நான் காட்டினேன் பாருங்க. அதுலயே ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, கையில தொடுறீங்களே ஒரு கிளவுஸை மாட்டிக்கிட்டு செய்யறதுக்கு என்ன. நான் ஏன் கையில தொடுறேன் அப்படின்னா, கையில வந்து ஒரு குழந்தை எடுத்துருச்சு, இந்த டப்பா இந்த நீங்க பாக்கெட்டை மறந்து வச்சுட்டு போயிட்டீங்க, குழந்தை எடுத்துருச்சு. குழந்தை எடுத்து பிரிச்சு போட்டுடுச்சுன்னா குழந்தைக்கு ஏதாவது கையில எரிச்சல் வருமா, இல்ல ஏதாவது நமக்கு தொந்தரவு பண்ணுமா அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நான் உங்களுக்கு அதை கையில எடுத்து காட்டுறேன். இந்த இப்படி சும்மா என்னோட தலைக்கு நான் என்ன தடவுறதுக்கு இந்த பாருங்க, இந்த இப்படி வருது இல்லைங்களா, இந்த மாதிரி இதை வர்றத நான் தினமும் தலையில தடவிடுவோம்மா. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு அந்த இது குழ பிள்ளைங்க காலேஜ் போன உடனே முடி கொட்டுதுன்னு சொல்றாங்க பாருங்க. ஏன்னா ஸ்கூல்ல மடிச்சு கட்ட சொல்றோம்ல, ரெண்டு ஜடை போட்டு மடிச்சு கட்ட சொல்றோம்லமா. அப்படி கட்ட சொல்லும் போது பிள்ளைகளோட முடி பாதுகாக்கப்படுதுமா. முடி எப்ப பாதுகாக்கப்படும்னா நீங்க எண்ணெய் தடவி தலை சீவி பின்னி வைக்கும் போதுதான். இந்த பாருங்க, நான் தினம் இந்த அளவுக்கு தாம்மா நான் என் தலையில தடவிக்கிறேன். இப்போ இந்த அம்மா கூட தலையில எவ்வளவு நிறைய இருக்குன்னு பாருங்க. இது போட்ட உடனே எவ்வளவு தலை கருப்பாகுதுன்னு காட்டுறேன். இதை எப்படி மிக்ஸ் பண்ணி போடுறதுன்றதுதான் நிறைய பேருக்கு, நிறைய நேயர்கள் வந்து வாங்குற நேயர்கள் எல்லாருமே வந்து.